இப்போது கமர்ஷியல் contracts அப்படின்னு சொல்லப்படுற வணிக ரீதியான ஒப்பந்தங்கள் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்னென்னா, வணிக ரீதியிலான ஒப்பந்தங்கள்ங்கிறது பொதுவாகவே பார்த்தோம்னா ஒரு நிறுவனம், அதாவது அது அந்த தொழில் நிறுவனம் வந்து உதாரணத்துக்கு அது தனிநபர் வியாபாரம் ப்ரொப்ரைட்டரி கன்சர்னாக இருக்கலாம், இல்லை வந்து அது கூட்டு ஒப்பந்தம் அடிப்படையிலான வியாபாரமாக இருக்கலாம், அதாவது கூட்டு தொழில்னு சொல்லப்படுற பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம், அல்லது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி இல்லை லிமிடெட் கம்பெனின்னு சொல்லப்படுற நிறுவனத்தின் சட்டத்தின் கீழே வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருக்கும் பட்சத்திலும் வந்து ஒரு தொழில் நடக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல ஒரு பொருளையோ ஒரு சேவையோ தொடர்ச்சியாக வந்து ஒருத்தங்களுக்கிட்ட நாம் வந்து தொழில் ரீதியில் நம்ம அவங்களோட உறவில் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வணிக ஒப்பந்தங்கள்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த ஒப்பந்தங்கள் இல்லாத இடத்துல நான் எந்த மாதிரி பொருள் கொடுக்கணும், இல்லை எந்த மாதிரி தரத்தோடு அது இருக்கணும், இந்த சேவையினோட தரம் என்னவாக இருக்கணும், அதே மாதிரி அதுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளவு, அது குறிப்பிட்ட கால நிர்ணயத்துக்குள்ளே வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கணுமா அப்படிங்கிறது, இதெல்லாம் கேள்விகள், அடிப்படை கேள்விகள். இதில் அந்த சேவையோ இல்லை அந்த பொருளையோ அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே டெலிவரி அப்படின்னு சொல்லப்படுற அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கால நிர்ணயம், இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒரு பாயிண்ட்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக வியாபாரம் நடக்கிற பொருட்களையோ இல்லை சேவையோ வழங்குற இடத்துல, பெறுகின்ற இடத்துல இந்த கான்ட்ராக்டுங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. இப்போ இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் போடும்போது அடிப்படையில் ஒரு நாலஞ்சு விஷயத்தை நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களோட ஏற்படுது, ஒரு ஒப்பந்தம் வந்து ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அந்த பொருளையோ அந்த சேவையினோட விலை நிர்ணயங்கிறது ரொம்ப முக்கியமானதாக ஒன்று இருக்குது. அதே வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் கொண்டுட்டு வர வேண்டிய தேவை இருக்குது ஒப்பந்தத்தில். அதே மாதிரி என்ன கால நிர்ணயத்துக்குள்ளே அதை வந்து அதை டெலிவரி செய்யணும், அந்த கொடுக்கணும் அப்படிங்கிற அதையும் வந்து நம்ம நிர்ணயிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்புறம் அதனோட தரம் என்ன மாதிரி இருக்கணும், அதனோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லப்படுற அந்த நுட்பமான விஷயங்கள் எதுவும் இருக்குன்னு. இப்போ ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட தொழில்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த நாம் கேட்குற தரம்ங்கிறது அந்த அதில் வந்து ரொம்ப நுட்பமான விளக்கங்களோடு அது கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்குது. அது வாய்மொழி அளவில் பேசாமல் அதை வந்து எழுத்துப்பூர்வமாக அதை வந்து கொடுக்கும்போது அந்த ஸ்பெசிஃபிகேஷன் அடிப்படையில் அந்த பொருட்கள் வந்து கொடுக்கப்படணுங்கிற தேவையும் அந்த இடத்துல நாம் கொண்டுட்டு வர முடியும். அந்த அதாவது குவான்டிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது ஆகட்டும், தரம் ஆகட்டும், அளவுகள் ஆகட்டும், விலை நிர்ணயம் ஆகட்டும், அதே மாதிரி இந்த ஒப்பந்தத்தோட காலம் என்ன அப்படிங்கிறத நிர்ணயம் செய்வதாகட்டும், இல்லை அதை புதுப்பிக்கிறதுக்கான தேவை என்ன, அதை எப்போ புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உட்பட இந்த ஒப்பந்தத்துக்கு முரணாக ஏதாவது விஷயங்கள் நடக்கும்போது அதை வந்து எப்படி சரி செய்கிறது, இல்லை அதுக்கான இழப்புகளை எப்படி ஈடு செய்கிறது, அதுக்கான இழப்புகளை எப்படி கோருவது, அது எல்லாமே விளக்கமாக வந்து இந்த ஒப்பந்தத்தில் கொண்டுட்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லப்படுற ஒப்பந்தத்தில் எப்படி அது வந்து கையெழுத்திடுறது, இந்த நிப இந்த இந்த மாதிரியான இடத்துல தான் அதை கையெழுத்திடணும், இது வந்து இதுக்கான சாட்சிகள் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள், அதை வந்து கையெழுத்திடுற முறைகள், இது எல்லாமே கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா எல்லாமே சரியாக இருந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து சரியாக இல்லை, கையெழுத்து வாங்கப்படாமல் நிறைய ஒப்பந்தங்கள் அப்படியே வச்சுட்டு இருக்கிறதும் உண்டு. இருதரப்பும் கையெழுத்து போட்டு சாட்சிகள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அது அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லப்படுற அந்த கட்டணங்கள் வந்து செலுத்தப்பட்டு அந்த ஒப்பந்தம் இருந்தால் மட்டுமே தான் அது வந்து முறைப்படியான ப்ரொசீஜர் அடிப்படையில் அந்த ஒப்பந்தம் செல்லத்தக்கதாக இருக்கும். இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் அடிப்படையில் மேற்கொள்ள மேற்கொள்ளப்படுற வியாபாரம் அந்த சர்வீஸ்க்காக ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பட்சத்தில் அந்த கமர்ஷியல் கோர்ட்டுக்கு அந்த தீர்வுக்காக நம்ம நகர முடியும். இதில் ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, இந்த சட்டத்தின் அடிப்படையில் தீர்வுக்காக நம்ம போகும்போது இந்த நீதிமன்றங்கள் பெரும்பாலும் வந்து விரைவு அடிப்படையில் தான் இந்த வழக்குகளை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது என்னென்னா சீக்கிரம் ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ இதுக்கான தீர்வு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டத்துக்கு சப்கோர்ட்டுன்னு சொல்லப்படுற கமர்ஷியல் கோர்ட்டும், அதே மாதிரி அதுக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுன்னு சொல்லப்படுற மாவட்ட நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கான மேல்முறையீடுங்கிறது நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு போக முடியும். இந்த வணிக ரீதியான ஒப்பந்தங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக அது வந்து கையாளப்படணும். அதில் நாம் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்ன மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறது கவனத்தில் எடுத்து அந்த நிபந்தனைகளை அந்த ஒப்பந்தத்தில் கொண்டுட்டு வந்து பைலேட்ரலின் அடிப்படையில் இருதரப்புக்கும் சமமான ஒரு சமநிலையில் அந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்படணுங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இதன் மூலமாக நமக்கு ஏற்படுற இழப்புகளை நிச்சயமாக தவிர்க்க முடியும். இதே மோ மாதிரி இதுக்கான அந்த பர்ச்சேஸ் ஆர்டர், ஒர்க் ஆர்டர், இதுக்கு நமக்கு தேவைப்படுற பிணை செக்கு, அது இல்லாமல் இதுக்கு ஏதாவது பேங்க் கேரண்டி, இது என்ன தேவையோ இந்த இதுக்கான செலவினங்களை ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருதரப்பும் அதை வந்து சரியாக வாங்கி அதே அடிப்படையில் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதன் மூலிமா நமக்கான தீர்வுகள், பிரச்சனைகள் மிக சுலபமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.